இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்கக்கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சியுடையவனாக இருக்கிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்க வேண்டிய ஒரு வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரத்தில் இருக்கிறது. நமக்கு தெரியும், ஏழு சபைகளை குறித்து ஆண்டவர் பேசும் பொழுது அதில் முக்கியமான ஒரு சபையை குறித்து ஆண்டவர் பேசுகிறார், சர்தை சபை. அந்த சபைக்கு சொன்ன ஒரு வார்த்தையைத்தான் இன்றைக்கு நாம தியானிக்க போகிற இந்த செய்தியினுடைய தலைப்பாக வைத்திருக்கிறேன். அது என்ன? நீ உயிர் உள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாய் இருக்கிறாய். இதுதான் இன்றைக்கு நாம தியானிக்க வேண்டிய செய்தியினுடைய தலைப்பு. அது என்ன? உயிரோடு இருக்கக்கூடிய ஒருவன் செத்தவனாய் எப்படி இருக்க முடியும்? உயிர் உள்ளவன் என்கிற பெயரை இந்த சபை பெற்றிருக்கிறது. ஆனால் தேவனுடைய பார்வையிலே இது செத்த ஒரு சபையாக இருக்கிறது. இங்கு சபை என்று நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் சபை என்று வருகிறதோ அந்த ஊரில் இருக்கிற கட்டடத்தை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்க கூடாது. சர்தை என்கிற அந்த ஊரில் கூடி இருக்கக்கூடிய விசுவாச பிள்ளைகளைத்தான் தேவன் பேசுகிறார். அவங்க தான் உயிரோடு இருக்கிறவர்கள் என்று பெயரை பெற்றிருக்கிறார்கள். ஆனா எப்படி இருக்கிறாங்க? செத்தவர்களா இருக்கிறார்கள். அது எப்படி? எந்த அடிப்படையிலே தேவன் அவர்களை பார்த்து நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க அப்படிங்கிற பெயரை பெற்று இருக்கிறீங்கன்னு எந்த அடிப்படையிலே சொல்லுகிறார்? எந்த அடிப்படையிலே செத்தவர்களா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாருங்கிறத நம்ம தியானிக்க வேண்டி இருக்கிறது. சரி, அந்த வசனத்தை வாசிக்கலாம். தேவன் என்ன சொல்லுகிறாருன்னு பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம். உங்களிடத்துல வேதாகமம் இருந்தால் தயவு செய்து அதை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்க. நான் உங்களுக்கு அதை வாசித்து காண்பிக்கிறேன். முதல் வசனம், சர்தை சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், தேவனுடைய ஏழு ஆவிகளையும் ஏழு நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய். இந்த முதல் வசனத்தில் ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை தான் நம்முடைய செய்திக்கு தலைப்பாக வைத்திருக்கிறோம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். தேவன் எப்பொழுதுமே நம்மளுடைய இருதயத்தின் சிந்தனைகள், அதனுடைய நோக்கங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். வெறுமனே கிரியைகளை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னால் நாம செய்யக்கூடிய அந்த கிரியைகள் அதை மட்டும்தான் தேவன் அறிந்திருக்கிறாரா? இல்லை, இல்லை. நாம எதற்காக ஒரு கிரியையை செய்கிறோம் என்பதை கூட தேவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய இருதயம், நோக்கம் எல்லாம் தேவனுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு தேவனுக்குத்தான் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய சூழலிலே இருக்கிறோம் என்பதை நீங்களும் நானும் மறந்துவிடக்கூடாது. சரி, உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாய் இருக்கிறாய் என்று சொல்லுகிறாரே, அதனுடைய விளக்கம் என்ன? அடுத்தடுத்து வசனங்களிலே நமக்கு நன்றாக அது விளங்கும் என்று நான் நம்புகிறேன். அடுத்த வசனத்தையும் வாசித்து காண்பிக்கிறேன். நீ விழித்து கொண்டு சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து, உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை. உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை. இப்பதான் நமக்கு ஒரு விடை கிடைக்கிறது. அவங்க எப்படி செத்தவர்களா இருக்கிறாங்க, எந்த அடிப்படையில செத்தவங்களா இருக்கிறாங்க? இந்த வசனத்திலே ஒரு ஆன்சர் இருக்கு. சரி, இதையெல்லாம் நம்ம தியானிக்க போகிறோம். இதை மூன்று முக்கியமான குறிப்புகளை வைத்து நான் உங்கள் முன்பதாக தியானிக்க போகிறேன். Number one, the condition of the church. சபையினுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத முதல் குறிப்பாக நம்ம தியானிக்கலாம். தற்போதைய நிலை என்ன? உயிருள்ளவர்கள் என்று பெயரை பெற்றிருக்கிறார்கள், ஆனால் எப்படி இருக்கிறாங்க? செத்தவர்களாக இருக்கிறார்கள். இது சர்தை சபைக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு நடக்கக்கூடிய எல்லா சபைகளுக்கும் இது பொருந்தும். தேவனுடைய வார்த்தை அது எல்லா காலகட்டத்திற்கும் ஏற்றதாக இருக்கிறது. எந்த அடிப்படையிலே அவர் அதை சொன்னார் என்பதை தியானிக்கும் பொழுது அது இந்த காலகட்டத்திலே நமக்கு அது பொருந்துமா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அப்ப உயிர் உள்ளவர்கள் என்று பெயர் பெற்று இருக்கிறார்கள், செத்தவங்களா இருக்கிறாங்க. அப்ப தேவன் எந்த அடிப்படையிலே அவர்களை செத்தவர்களாக கண்டார்? இரண்டாவது வசனத்துல நாம் வாசித்தோம் அல்லவா, உன்னுடைய கிரியைகள் தேவனுக்கு முன்பதாக நிறைவுள்ளவைகளாக இல்லை. அப்ப இந்த அடிப்படையான ஒரு ஃபார்முலா, இந்த அளவுகோல், இதைத்தான் நம்மளுடைய சபைகளுக்கு வைத்து நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய சபைகள் செத்து போன ஒரு சபைகளா இருக்கின்றனவா இல்லையா? எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒவ்வொரு கிரியைகளையும் தேவனுக்கு முன்பதாக வைத்து பார்க்க வேண்டிய ஒரு சூழலிலே நாம் இருக்கிறோம். பாருங்க, கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை. அப்படியானால் இவர்கள் எந்த அடிப்படையிலே உயிருள்ளவர்கள் என்கிற பெயரை பெற்றிருக்கிறாங்க? Very simple. இன்றைக்கு வெளிப்புறமாக ஒரு மனிதன் ஒரு இன்னொரு மனிதனை பார்த்து அவர் வந்து உண்மையிலே ஆவிக்குரியவராய் இருக்கிறார் அப்படிங்கிறத எந்த அடிப்படையிலே அவர் நிதானிப்பார்? ஒரு மனிதர் இன்னொரு மனிதனை பார்க்கும் பொழுது சொல்லுகிறேன், தேவனுடைய பார்வையில் இல்லை. சரி, உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு சபை நல்ல உற்சாகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு சபையாக இருக்கும் என்று சொன்னால் எந்த அளவுகோலை வைத்து அதை நீங்கள் தீர்மானிப்பீர்கள்? இந்தந்த அளவுகோல் இருந்துச்சுன்னா, இந்தந்த குணாதிசயங்கள் அந்த சபைக்கு இருந்துச்சுன்னா அவங்க வளர்ந்து வரக்கூடிய ஒரு சபை பிரதர், நம்ம ஒரு தீர்மானிப்போம் அல்லவா அந்த அளவுகோல். அந்த அளவுகோல் என்ன?
மனிதர்கள் நாம எப்படி பார்ப்போம் தெரியுங்களா? ஒரு சபை வளர்ச்சி அடைகிறதா, உற்சாகமா இருக்கிறதா எப்படி பார்ப்போம்? முதல்ல ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படி சபைக்கு போறோம் பார்த்தீங்களா, அந்த சபையில எப்படி பாடல் பாடுகிறார்கள் அதை தான் நம்ம முதல்ல பார்ப்போம். எப்படி பாடுகிறார்கள், எப்படி இசைக்கருவிகளை வாசிக்கிறாங்க, இதை பார்த்து தான் அநேகர் மயங்குகிறார்கள். நிறைய சபைகளுக்கு செல்லக்கூடியவர்களிடத்துல நான் கேட்பதுண்டு, இப்படி அந்த சபைகளை குறித்து குறை சொல்லுகிறீங்க, இப்படி உபதேசம் தவறு என்று சொல்லுகிறீர்கள், பின்ன ஏன் அங்கேயே போறீங்க? அதுக்கு அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பாடல் ஆராதனை அங்க மாதிரி எங்கேயுமே இல்லை பிரதர். அப்ப ஒரு விதத்துல பாடல்கள் மூலமாக ஒரு சபை நல்ல சபை, நல்லா பாடுறாங்க, நல்ல இசைக்கருவிகள் வாசிக்கிறாங்க, ஆக அது நல்ல சபை என்ற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். உங்களுக்கு தெரியுங்களா, ஆதி திருச்சபையின் காலத்துல பல ஆண்டுகள் சபைகளிலே பாடல்களே கிடையாது. அவங்களுடைய உபத்திரவமும் அவங்க யூதர்களுக்கும் ரோமர்களுக்கும் பயந்து ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது ரகசியமாக தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்தாங்க. ரகசியமாகவே செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். நம்மை போன்று இப்படியெல்லாம் பாட முடியாது. பாடல்களே ரொம்ப நாட்களாக சபைகளை சபைகளிலே இல்லை என்பதை சபை வரலாறு தெரிந்தவர்களுக்கு நன்றாக புரியும். அப்ப அவங்கெல்லாம் தேவனை ஆராதிக்கவே இல்லையா? இல்லை. நாம எப்படி வேண்டுமானாலும் ராகத்தோடு பாடி தேவனை மகிமைப்படுத்த முடியும், நன்றாக இசைக்கருவிகளை மீட்டி தேவனை துதிக்க முடியும். ஆனால் இவைகள் எல்லாம் நம்மளுடைய தாளந்துகளின் மூலமாக, திறமையின் மூலமாக செய்ய முடியும். ஏன் நான் மாத்திரமல்லைங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் தங்களுடைய திறமையினாலே நன்றாக பாடல்களை பாட முடியும், இசைக்கருவிகளை வாசிக்க முடியும். உண்மைதானே அது? அப்ப வெறும் பாடல்களையும் இசைக்கருவிகளையும் வாசிப்பதின் மூலமாக ஒருவர் கர்த்த ஒருவர் ஒரு சபை வளர்ந்த சபை என்று சொல்ல முடியுமா? ஆனா நீ உயிருள்ளவன் என்று பெயரை பெற்றிருக்கிறாய் என்று தேவன் சொல்லுகிறார். சில சமயங்களிலே மனிதர்கள் பார்க்கக்கூடிய பார்வையை கொண்டு பார்க்கும் பொழுது சபைகள் உற்சாகமாய் இருப்பது போன்று தோற்றமளிக்கும். இன்னும் சிலர் என்ன செய்வாங்க தெரியுங்களா? அவங்க எந்த அளவுக்கு சத்தமாய் ஆராதித்தார்கள், எவ்வளவு சத்தமா துதி ஸ்தோத்திர பலிகளை சொன்னாங்க, எவ்வளவு சத்தமாய் அல்லேலூயா சொன்னார்கள், இதையெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த சபை உற்சாகமான சபை என்று நம்புகிறார்கள். நோ, எனக்கு பிரியமானவர்களே, இது அளவுகோல் அல்ல. அதனாலதான் நாம உயிர் உள்ளவர்கள் என்று பெயரை பெற்றிருக்கிறோம். எந்த அடிப்படையில? நல்லா பாட்டு பாடி இருக்கிறோம், நல்லா ஸ்தோத்திர வசனங்களை பேசி இருக்கிறோம், ஸ்துதி ஸ்தோத்திர பலிகளை சொல்லி இருக்கிறோம். சபைகள்ல பாத்தீங்கன்னா நேரத்திற்கு போய் உக்காந்துருவோம். காலையில போனா நைட்டு தான் பிரதர் நான் சபையை விட்டே வெளியில வருவேன். நன்றாக ஜெபிப்போம்.
இவைகள் எல்லாம் கிரியைகளா? தேவனுக்கு முன் உள்ள நிறைவான கிரியைகளா என்று கேட்கிறேன். தயவு செய்து நீங்கள் எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீர்கள், எவ்வளவு நேரம் வேதம் வாசிக்கிறீர்கள், எப்படி பாடல்களை பாடினீர்கள், எப்படி துதிகளை தேவனுக்கு செலுத்தினீர்கள் என்பதை வைத்து நீங்கள் அதை ஒரு அளவுகோலாக வைத்துக்கொண்டு நான் தேவனுக்கு முன்பதாக உகந்தவனாய் இருக்கிறேன், நான் சரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் நம்புவீர்கள் என்று சொன்னால் உங்களை நீங்களே ஏமாற்றி கொண்டு விட்டீர்கள். இது தேவனுடைய பார்வையில எல்லாராலும் செய்ய முடியும். எல்லா மதங்களிலும் இந்த முறைமைகள் உண்டு, எல்லா மதத்திலும் இது உண்டு. மதத்திலே ஜெபங்கள் உண்டு, ஆராதனைகள் உண்டு, எல்லாம் உண்டு. அப்ப இதெல்லாம் தேவையில்லையா பிரதர்? நான் அப்படி சொல்லவில்லை. இவைகள் முழுமையான அளவுகோல் இல்லை என்று சொல்ல வருகிறேன். ஏன்னா இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு சபை உயிருள்ள சபையாக தோற்றமளிக்கும். ஆனால் இதை வைத்து தேவன் என்றைக்குமே நம்மை அளவிட மாட்டார். ஏன்னா தேவனுடைய அளவுகோல் வித்தியாசமானதாக இருக்கிறது. அதனாலதான் அந்த அளவுகோலை வைத்து நாம் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க, உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை. அந்த தேவனுக்கு முன்பதாக நிறைவுள்ள கிரியை என்று சொன்னால் என்ன அது? சுபாவ மாற்றம். என்ன நோக்கத்திற்காக நாம செய்தோம்? தேவனுடைய சித்தங்களை நிறைவேற்றினோமா? இச்சையிலிருந்து விடுபட்டோமா? ஆவியின் கனியை நம்முடைய வாழ்க்கையில உருவாக்கி இருக்கிறோமா? மற்றவர்களோடு பேசும் பொழுது கிருபை பொருந்தின வார்த்தைகளை நான் பேசிக் கொண்டு இருக்கிறேனா? ஏனென்று சொன்னால் இது மனிதன் கிறிஸ்துவுக்குள்ளாக வரும்பொழுது ஏற்படக்கூடிய மாற்றம். நான் முன்னே சொன்னது இந்த பாடல்கள், ஸ்தோத்திரங்கள், ஜெபங்கள், இவைகளெல்லாம் மதத்தை பின்பற்றுகிறவர்களாலும் செய்யக்கூடிய ஒன்று. ஆனால் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள், தேவனை பின்பற்றுகிறவர்கள், அவங்களிடத்துல வெறும் பாடலோடு அது நிறுத்தி கொள்ளப்பட மாட்டாது, ஸ்தோத்திரங்களோடு அது நிறுத்தி கொள்ளப்பட மாட்டாது, வெறும் அல்லேலியான்னு சொல்லுகிறதோடு அங்கு நிறுத்தி கொள்ளப்படவில்லை. அது எங்கே பரவி பலன் தருகிறது? குடும்பத்திலே, சுபாவத்திலே, அன்பிலே, இவை எல்லாவற்றிலும் பரம்பி பலன் தருகிறது. நான் இப்படி ஒரு கேள்வியை உங்களிடத்துல கேட்கிறேன். தேவனை அறியாத ஒருவர் அல்லது கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒருவர், அவரால் தன்னுடைய மனைவியோடு விட்டு கொடுத்து இசைந்து, அல்லது சில சமயத்தில் அங்கே வந்து மனைவியின் மூலமாகவோ கணவன் மூலமாகவோ பிரச்சனைகள் எழும்பும் பொழுது அதை சகித்து கொண்டு ஒற்றுமையாக வாழ முடியும் என்று சொன்னால், நீங்கள் உண்மையான தேவனை ஆராதித்து கொண்டு, நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், நான் தேவனை அறிந்திருக்கிறேன், நான் நன்றாக பாடல் பாடுகிறேன், ஆராதனை நடத்துகிறேன், கர்த்தருடைய வசனத்தை சில சமயங்களில் போதிக்கவும் செய்கிறேன், சுவிசேஷ ஊழியம் செய்கிறேன், நேரத்திற்கு தேவாலயத்திற்கு செல்லுகிறேன், உபவாச கூட்டம் பங்கு பெறுகிறேன், வேத ஆராய்ச்சி கூட்டங்களிலே பங்கு பெறுகிறேன். எத்தனை நாம வந்து இந்த கிறிஸ்தவ நடைமுறை அந்த பழக்க வழக்கங்களை எத்தனை வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா? சரி, ஓகே, இவைகள் எல்லாம் எதற்கு? கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒருவரால தன்னுடைய குடும்பத்தை பாதுகாத்து மனைவியோடு அவர் ஒழுக்கமாக குடும்பத்தை நடத்த முடிகிறது. ஆனால் தேவனை அறிந்திருக்கிற எல்லாம் செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு நாம மனைவி கூட சண்டை போட்டு விவாகரத்து பண்ணி திரும்ப இன்னொருக்கு திருமணம் பண்ணி கந்தரகோலம் ஆக்கி ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில நடக்குதா இல்லையா? நடக்குது அல்லவா? நான் ஒரு விஷயத்தை புரிய வைக்க விரும்புகிறேன். அப்ப இவருடைய ஜெபங்கள், வேத வாசிப்பு, துதி ஸ்தோத்திர ஆராதனை, இதனால என்ன பிரயோஜனம்னு கேட்கிறேன். இப்ப நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளவு காலமாக நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? ஒரு கிறிஸ்தவனுக்குரிய அடையாளங்கள் அல்லது ஒரு கிறிஸ்தவன் உண்மையான கிறிஸ்தவனாய் இருக்கிறான் என்று சொன்னால் எந்த அடிப்படையில அவன் சபையிலே அவன் நடந்து கொள்ளக்கூடிய அந்த முறைமைகளையும் சில ஆராதனை முறைமைகளையும் அதை மட்டுமே வைத்துக்கொண்டு இவர் கிறிஸ்தவர் அப்படின்ற ஒரு ஒரு மாய தோற்றத்தை அவர் உருவாக்குகிறார். நாமும் அதை நம்புகிறோம். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உயிர் உள்ளவன் என்று என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? பெயரை பெற்று இருக்கிறாய். எந்த அடிப்படையிலே? இந்த மாதிரியான சில கிறிஸ்தவ பழக்க வழக்கங்களிலே நீ பங்கு பெற்றுக் கொண்டிருப்பதின் மூலமாக. அவைகளெல்லாம் நல்லதுதான். ஆனால் அவைகள் உன்னை எதற்கு நேராக அழைத்து சென்றிருக்க வேண்டும்? உங்களுடைய குடும்பத்தை ஒழுக்கமாக நடத்துவதிலும் நம்மளுடைய சுபாவ குணத்தை மாற்றுவதிலும் அல்லவா அது நம்மை நடத்தி இருக்க வேண்டும். அதை செய்யாத இந்த முறைமைகளினாலே என்ன பிரயோஜனம் என்று நான் கேட்கிறேன். அப்ப இந்த முறைமைகள், நம்மளுடைய ஜெபங்கள், நம்மளுடைய வேத வாசிப்புகள், இவைகள் எல்லாம் என்னுடைய சுபாவத்தை மாற்றுவதற்காக தானே ஒழிய அது வெறும் அடையாளங்களுக்கோ, அதாவது என்னை கிறிஸ்தவனாக வெளிப்படுத்துவதற்கோ அல்ல. ஆனால் நம்மளுடைய கிரியைகள் தேவனுடைய பார்வையில வைத்து அளவிடப்பட வேண்டியவைகளாக இருக்கின்றன. இன்றைக்கு நீங்க உயிர் உள்ளவர் என்று பெயர் பெற்றவர்களாக இருக்கிறீர்களா அல்லது உண்மையிலே உயிரோடு இருக்கிறீங்களான்னு நான் கேட்கிறேன். ஒவ்வொரு கணவனுடைய சாட்சி யாருக்கு தெரியும்? மனைவிக்கு தெரியும். ஆனா மனைவி உண்மையை சொல்றது இல்லை. மனைவியை பற்றினதான சாட்சி யாருக்கு தெரியும்? கணவனுக்கு தெரியும். ஆனா கணவன் உண்மையை சொல்றது இல்லை. எங்க சபையில அப்படி ஆராதிக்கிறவங்க, அப்படி ஜெபிக்கிறவங்க வீட்டுல போய் தகாத வார்த்தைகளாலே பேசுகிறார்கள், சண்டை போட்டுக் கொள்ளுகிறாங்க. How it is possible? இதுவா ஆவிக்குரிய வாழ்க்கை? இது தேவனுடைய பார்வைக்கு முன்பதாக நிறைவுள்ளவைகள் அல்ல. நாம் எளிதாக மனிதர்களை ஏமாற்றி விடலாம், ஆனால் தேவனை ஏமாற்ற முடியாது. பிரியமானவர்களே, சிந்திங்க. என் முதல் குறிப்பிலே The condition of the church, சபையினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத தியானித்தோம். என்ன நிலை? அவர்கள் உயிர் உள்ளவர்கள் என்று பெயரை பெற்றிருந்தாங்க. வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது நன்றாக இருந்தது, நல்லா பாடுறாங்க, எல்லாம் ரைட், ஓகே, அவங்க கிறிஸ்தவங்கப்பா. ஆனால் தேவனுடைய பார்வையிலே தேவனுக்கு முன்பதாக அவங்க அவங்க எப்படி இருக்கிறாங்க? அந்த கிரியைகள் எதுவுமே நிறைவுள்ளவைகளாக இல்லை, செத்தவங்களா இருக்கிறாங்க. அப்ப என்ன செய்வது? நம்பர் டூ, the solution, பரிகாரம் என்ன? ஆண்டவரே அதற்கான பரிகாரத்தை தருகிறார். என்ன அது பாருங்க, ரெண்டாவது வசனம், நீ விழித்து கொண்டு நீ விழித்து கொண்டு சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து, உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை. இந்த வசனத்துல ரெண்டு ஆலோசனைகளை அவர் தருகிறார். ஒன்று, விழித்துக்கொள் என்று சொல்லுகிறார். நம்பர் டூ என்ன சொல்லுகிறார்? ஸ்திரப்படுத்து என்று சொல்லுகிறார். விழித்துக்கொள் என்று ஏன் சொல்ல வேண்டும்? இந்த விழித்துக்கொள் அப்படிங்கிற வார்த்தையினுடைய சரியான அர்த்தம் என்ன? இரவில் நாம தூங்கி கொண்டிருக்கிறோம். இப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நினைவும் இருக்காது, என்ன நடந்து கொண்டிருக்குதுன்னு நமக்கு தெரியாது. அந்த சமயத்தில் ஒரு விஷப்பூச்சியை ஏதோ ஒன்று நம்ம நம்மை கடிப்பதற்கு அப்படி ஊறிக்கொண்டு வருகிறது என்று சொன்னால் அதிலிருந்து தப்பி வைப்பது எப்படி? முதல்ல என்ன செய்யணும்னா விழித்து கொள்ளணும். அந்த அசைவுகளை பார்த்த உடனே விழிப்போம் அல்லவா? விழித்தால்தான் எதையும் சரி செய்ய முடியும். அப்ப முதல்ல விழித்து கொள்ள நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? நாம செய்யறது தப்புன்னு உணர்ந்திருக்கிறோமா? ஆமாண்டவரே, நாங்கள் இது நாள் வரைக்கும் எங்களுடைய நிறைவுகளாக நாங்கள் சில சபைக்கு போறதையோ வர்றதையோ ஊழியத்தையோ ஜெபிக்கிறதையோ எதைத்தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதெல்லாம் உங்களை திருப்திப்படுத்தி விடாது. உங்களுடைய பார்வையிலே எங்களுடைய இதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, எங்களுடைய நோக்கங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நாங்கள் காண தவறிவிட்டோம். அப்ப முதல்ல விழித்துக் கொள்ளுதல் என்று சொன்னா நாம தப்பான பாதையில போய்கொண்டிருக்கிறோம் என்பதை என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? அறிய வேண்டியிருக்கிறது. எபேசியரிலே வாசிக்கிறோம், தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழும்பு. முதல்ல நீங்க உணர்ந்து கொள்ளுங்க. நான் உணர வேண்டி இருக்கிறது, ஆண்டவரே நான் தவறான வழியில தான் போய் கொண்டிருக்கிறேன். நம்பர் டூ, ஸ்திரப்படுத்த வேண்டி இருக்கிறது. எந்த இடத்திலே நான் தவறி இருக்கிறேன், எங்கே நான் விட்டு கொடுக்க வேண்டி இருக்கிறது, எங்கே நான் அதிகமாய் கோபப்பட்டேன், யாரை நான் காயப்படுத்தினேன், யாரை எதிர்த்து பேசினேன், யாரை அசிங்கமாய் பேசினேன், எந்த இடத்துல பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாமல் அவர்களை நான் என்ன செய்தேன், அவமரியாதைக்குள்ளாக நடத்தினேன்.
படிக்கக்கூடிய இடங்களிலே ஆசிரியர்களை நான் கேவலப்படுத்தி இருக்கிறேன். இதெல்லாம் தேவனுக்கு பிரியம் இல்லாதவைகள். நாம செய்யக்கூடிய எல்லா கிரியைகளுக்கும் தேவனுக்கு நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் எந்த இடத்துல தவறு செய்தீங்களோ அதை உணர்ந்து கொள்ளுங்க, அதை சரி செய்ய வேண்டி இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, நீங்க முதல்ல விழித்துக் கொள்ளுங்க, ஸ்திரப்படுத்துங்க. அடுத்து ஆலோசனை சொல்லுகிற மூணாவது வசனத்துல, ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. இங்கேதான் நிறைய பேருக்கு இந்த வசனத்தை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து மனம் திரும்பு. என்ன அந்த வசனத்துக்கு அர்த்தம்? சிலர் எப்படி இதை நம்புறாங்கன்னா, நாம நிறைய தேவனிடத்துல என்ன செஞ்சிருக்கிறோம், ஜெபித்து கேட்டு பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்பெல்லாம் நிறைய ஆண்டவர் வந்து எனக்கு செஞ்சிருக்கிறாரு, பாத்தியாப்பா நீ ஜெபிக்கும் போதெல்லாம் நான் எவ்வளவு கொடுத்தேன், அதையெல்லாம் நீ மனசுல வச்சுக்கிட்டு மனம் திரும்பு. நீ கேட்கிற போதெல்லாம் பொருளை வாங்கி கொடுத்தேன் அல்லவா, அதை மனசுல வச்சுட்டு நீ மனம் திரும்புன்னு ஆண்டவர் சொல்லுகிறார் அப்படின்னு சில பேர் இதை விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. No, it is wrong. ஏன்னா தமிழ் வேதாகமத்துல கேட்டு என்கிற வார்த்தையை நாம் என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஆண்டவரிடத்துல ஆண்டவரே எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு பெற்றுக்கொண்டதாக நம்ம நினைத்து கொண்டு விட்டோம். It is totally wrong. சிம்பிளா அதை புரிஞ்சுக்கணும்னா ஒரு ஆங்கில வேதாகமத்தை எடுத்து பாருங்க, அழகா புரியும். இந்த இடத்துல கேட்டுங்கிற வார்த்தையினுடைய சரியான அர்த்தம் என்ன தெரியுங்களா? காதால் கேட்டுன்னு அர்த்தம். ஆண்டவர்கிட்ட போய் கேட்கறது இல்லை, கேட்டு. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, ஆகையால் நீ கேட்டு, இந்த செவியிலே கேட்டு ரிசீவ், உள்ளத்திலே பெற்றுக்கொண்ட பாத்தியா, அதை கை கொண்டு மனம் திரும்பு. இப்ப மேல ஆண்டவர் பேசிக்கிட்டே வந்தார், நீ வந்து உயிர் உள்ளவன் என்று பெயர் தான் பெற்றிருக்கிறாயே ஒழிய, ஆனால் உன்னுடைய கிரியைகள் தேவனுக்கு முன்பதாக நிறைவுள்ளவைகளாக இல்லை. தேவன் சொன்னார் அல்லவா, அதை முதல்ல நீங்க என்ன பண்ணியிருக்கிறீங்க, காதால கேட்ட அதை ரிசீவ் பண்ணியிருக்கிறீங்க, உள்ள இருதயத்துக்குள்ள போயிருச்சு. இப்ப அதை நீங்க என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, அதை கை கொண்டு சிந்திக்க வேண்டியதா இருக்கிறது. ஆமா, அது உண்மைதானே. அடுத்த ஆண்டவர் என்ன சொன்னாரு, விழித்துக்கொள், தப்புவித்துக்கொள், உணர்ந்து கொள், மனம் திரும்பு. ஆமா, அது உண்மைதான். அப்ப எப்பொழுதுமே மனம் திரும்புதல் எப்படி உண்டாகிறது? தேவனுடைய வார்த்தை என்னுடைய செவிக்குள்ளாக சென்று இருதயத்தில கீழே இறங்கும் பொழுதுதான் மனம் திரும்புதல் உண்டாகிறது. நீ எதை கேட்டு பெற்றுக்கொண்டாயோ, கேள்விப்பட்டு பெற்றுக்கொண்டாய் அல்லவா, அதை ரிசீவ் பண்ணாய் அல்லவா, உணர்ந்தாய் அல்லவா, அதை அப்படியே பிடித்துக்கொள். ஏனென்று சொன்னால் அதை நீ கவனிக்காம விட்டுட்டேனா, அல்லது இந்த காதலை வாங்கி இந்த காதலை விட்டது போல நீ சோம்பேறித்தனமாய் அதை அசட்டை செய்வாய் என்று சொன்னால், சாத்தானானவன் இருதயத்தில் விதைக்கப்பட்ட வசனத்தை சீக்கிரமாய் எடுத்து போடுவான். இந்த செய்தி கேட்கும் பொழுது ஆ நான் மனம் திரும்பணும் என்கிற உண உணர்வு வருகிறது. ஆனால் இந்த நேரம் தாண்டி சில மணி நேரங்கள் போன உடனேயே அல்லது மறுநாள் ஆன உடனேயே நான் பழைய வாழ்க்கைக்குள்ளாக திரும்பக்கூடியவனாய் இருக்கிறேன்.
ஆகதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை உணர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. நம்பர் த்ரீ, இல்லாவிட்டால் நான் உன்னை தண்டிப்பேன். அதுதான் மூணாவது குறிப்பு. நீ மனம் திரும்பாவிட்டால் நான் உன்னை தண்டிப்பேன் என்று சொல்லுகிறார். எப்பொழுதுமே தேவன் முதலாவது நம்மளுடைய கண்டிஷன், நிலைமை என்னங்கிறத உணர்த்துவார். பாருங்கப்பா, நீ இதுதான் உங்களுடைய கண்டிஷன், நீங்க தவறான ஒரு நிலைமையில இருக்கிறீங்க. நம்பர் டூ, அதற்கான பரிகாரத்தை சொல்லுகிறார். இதெல்லாம் செஞ்சா நீங்க இதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். நம்பர் த்ரீ, அதை செய்யலைன்னா ஆண்டவர் என்ன செய்வார்? நான் தண்டிப்பேன். அப்ப நீங்க கேட்கலாம், எதுக்காக தண்டிக்கணும்? ஏன்னா அவர் வேலையெல்லாம் விட்டுட்டு நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி நீங்க எல்லாம் தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்கப்பா, அதை சரி பண்ணிக்கிங்க அப்படின்னு இறங்கி வந்து சொன்னார் அல்லவா? அந்த சொன்னதுக்காவது நாம கொஞ்சமாவது என்ன செய்யணுங்க? ரெஸ்பாண்ட் பண்ணணும் அல்லவா? அதை செய்யாமல் போகும் பொழுது தேவனை கோபப்படுத்துகிறோம். தேவன் என்ன சொல்லுகிறார் தெரியுங்களா? எப்படி தண்டிக்கிறார்? அங்க வசனத்தை பாருங்களேன். மூணாவது வசனம், நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. நீ விழித்திராவிட்டால் திருடனைப் போல் உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய். எப்பொழுதுமே தேவன் தன்னை திருடனுக்கு ஒப்பிட்டு பேசுகிறதற்கு காரணம் என்ன? நமக்கே வேதனையா இருக்கு, ஏன் ஆண்டவரே இதற்கு ஒப்பிட்டு பேசுறீங்க? அவர் உன்னை புரிஞ்சுக்கணுங்கிறதற்காக ஒப்பிட்டு பேசுகிறார். திருடன் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். பகல்ல வரமாட்டானா? இரவுல மட்டும்தான் வருவானா? சொல்ல முடியுமா உங்களால? இல்ல பிரதர், நாளைக்கு எங்க வீட்டுக்கு திருடன் வர வாய்ப்பு இல்லை. யாரு சொன்னா? அவன் இப்ப வருவான் இப்ப வரமாட்டான்னு சொல்லவே முடியாது. எப்ப வேண்டுமானாலும் வருவான். திருடர்கள் கன்னம் விட்டு திருடுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவங்க காத்து கொண்டே இருப்பாங்க. அதை புரிந்து கொள்வதற்காக தேவன் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். நான் திருடனை போல வருவேன்னா உன்னால அதை கணிக்கவே முடியாது. There is no chance. இந்த உலகத்திலேயே ஆண்டவர் நீ மனம் திரும்புன்னு சொல்றாரு. இன்னும் சிலர் என்ன நம்பிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, செத்ததுக்கு அப்புறம் கூட நாம யாராவது நமக்காக ஜெபிச்சா பரலோகம் போயிடலாம்னு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. தேவன் தண்டிக்கிற தேவன். நீ விழித்திருந்து மனம் திரும்பாவிட்டால் திருடனை போல உன் மேல வருவேன்னு சொல்லி எச்சரிக்கிற தேவன், நாளைக்கு செத்து போனதுக்கு அப்புறம் யாரோ ஒருத்தர் எனக்காக ஜெபிக்கிறதுனால நீ பரலோகத்துக்கு போயிருவேன்னு சொல்லுவது எவ்வளவு தவறான ஒரு விஷயம். எனக்கு பிரியமானவர்களே, நீங்க உயிரோடு இருக்கும் பொழுதே மனம் திரும்புங்கள்.
அப்படி இல்லைன்னு சொன்னா என்றைக்குமே நீங்க மனம் திரும்ப முடியாது. There is no second chance. வேதாகமம் என்னைக்குமே இரண்டாவது ஒரு ரட்சிப்பை குறித்தோ வாய்ப்பை குறித்தோ பேசுவதில்லை. ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்புக்குள்ளாக நிற்பதும் தேவனுடைய சமூகத்தில் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. It is appointed. No one can change it. எச்சரிக்கையா இருப்போம். ஆனா ஒரு ஆறுதலான வசனம் நமக்கு தேவன் அற்புதமாய் வெளிப்படுத்தி இருக்கிறாருங்க. சபையில இருக்கிற எல்லா யாருமே அப்படி பார்த்தா உண்மை உள்ளவங்க இல்லையா? சர்தை சபையில எல்லாமே உயிர் உள்ளவர்கள் என்று பெயர் பெற்றிருந்து செத்து போனவங்களா இருக்கிறாங்களா? இன்றைக்கு கூட நிறைய பேர் இந்த மாதிரியான ஒரு நினைவுல இருக்கிறாங்க. சபைகள் எல்லாம் மோசமா போயிருச்சு, சபையில யாருமே உண்மையா இல்லை. நம்ம இந்த சின்ன அறிவுக்கு தெரியாதுங்க. தேவன் அன்றைக்கே சர்தை சபையை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் பாருங்களேன். நான்காவது வசனம், ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்குண்டு, அவர்கள் பாத்திரவான்களானபடியால் வெண்வஸ்திரம் தரித்து என்னோட கூட நடப்பார்கள். எப்படி இருக்கு பாருங்க. அவர்கள் பாத்திரவான்களானபடியால் என்னோடு கூட நடப்பாங்க. தங்களுடைய வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாமல் அந்த சபையில சில பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படின்னா நமக்கு ஒண்ணு புரியுதா? உங்க சபையில ஆயிரம் பேர் இருக்கிறாங்களா, ஐநூறு பேர் இருக்கிறாங்களா, நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் தவறாய் நடக்கலாம். நீங்க தவறாய் நடந்த ஆண்டவர் விட மாட்டார். அதை காரணமா சொல்ல முடியாது. ஏன்னா சில பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கரெக்டா நடந்திருக்கிறாங்க. இல்ல ஆண்டவரே அவங்க எல்லாம் தப்பா நடந்தனால நானும் அதை பார்த்துட்டு நானும் விழுந்து போயிட்டேன் சொல்ல முடியாது. அன்றைக்கு நோவாவினுடைய காலத்திலே நோவா கண்களிலே தேவனுக்கு தேவன் கிருபையை கொடுத்தாருன்னு போட்டிருக்கு. அந்த ஜனங்களின் மத்தியிலே நோவா நீதிமானா இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இத்தனாயிரம் பேர் உலகமே தேவனை விட்டு பின்மாற்றமா போயிருக்கும் பொழுது ஒரே ஒரு குடும்பம், அதுல நோவா மாத்திரம்தான் உண்மையானவன், நீதிமான் என்று வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அப்ப நோவா மற்றவங்களை பார்த்து விழுந்து போகலையே. அதனால மற்றவங்களை பார்த்து நான் விழுந்து போயிட்டேன், உலகத்துல யாருமே நல்லா இல்லை, இப்படி எல்லாம் சாக்கு போக்கு சொல்லி கொண்டிருக்க கூடாது. அதுவே தேவனுக்கு அருவருப்பு. எச்சரிக்கையா இருப்போம். இன்றைக்கு நாம் ஒன்றை தியானித்திருக்கிறோம். நாம் உயிருள்ளவர்கள் என்று பெயர் பெற்றிருக்கலாம், ஆனால் தேவனுக்கு முன்பதாக நாம செத்தவங்களா இருக்கிறோமா உயிருள்ளவங்களா இருக்கிறோமா நம்மை நாம நிதானித்து பார்ப்போம். தேவன் சொல்லுகிற வசனத்தை காதாலை கேட்டு விழித்து கொண்டு உணர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பி நாம் அவரோடு கூட வெண்வஸ்திரம் தரித்தவர்களாய் நாம் நடப்போம். இந்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனத்தை கொடுத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்றும் என்றும் சதா காலங்களிலும் அவருடைய நாமத்திற்கு நாம் என்ன செய்வோம்? மகிமையை கொண்டு வருவோம். ஆமென். God bless you. Thank you.